Salam Dubai, this is SmartInvest. Feroz பேசுகிறேன். ரெண்டு நாளாக ஒரு பொலிட்டிக்கல் டர்மாயில ஏற்படுத்தின மார்க்கெட் ரிலேட்டட் விஷயம், இந்த அதானி ஹிண்டன்பர்க் இஷ்யூ. இது ஏற்கனவே வேற ரூபத்தில் வந்துருந்துச்சு. இந்த மாதிரி ஷெல் கம்பெனி நிறைய விஷயங்க. இந்த ஷெல் கம்பெனி மூலியமா கொண்டு வந்து India வில் உள்ள பணத்தையே அப்படி கொண்டு போய் இப்படி கொண்டு போய் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பி ஆனஸ்ட் வந்து இது நடக்குது. இது ஒரு பெரிய விஷயம்தான். ஆனால் எல்லாம் ஒன்றும் இதானே அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு இது பழகி போச்சுன்னு வச்சுக்கலாம். The problem இந்த இஷ்யூ is allegation என்னன்னா, SEBI யோட சேர்மனே அதானியோட கம்பெனியில ஒரு ஷெல் கம்பெனி மூலியமா இருக்காங்க. That's a big issue. That is a very big issue. இது வந்து ஒரு அலிகேஷன் வந்திருக்கு. அப்போசிஷன் பார்ட்டி வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி கேட்டிருக்காங்க, ஜேபிசி கேட்டிருக்காங்க. SEBI should not investigate. ஏன்னா SEBI வேலியே பயிரை மேயக்கூடாதுல்ல. இது வந்து காமன் மேன் இன்வெஸ்டருக்கு என்ன பாதிக்கும்னா, அது என்ன சொல்றது, SEBI மேல உள்ள நம்பிக்கை பாதிக்கும். Because SEBI is an institution. SEBI is a institution. எப்படி வந்து ஜஸ்டிஸ் சிஸ்டம் இருக்கோ, நீதிபதிகள் தவறாம இருக்கலாம், தவறானவர்கள் வரலாம். பட் வந்து ஜஸ்டிஸ் வந்து அப்படி கிடையாது இல்ல, ஜஸ்டிஸ் சிஸ்டம் அப்படி கிடையாது. பட் SEBI வந்து தப்பான விஷயம் கிடையாது. இன்னைக்கு SEBI யில வந்து இவங்க மேல ஒரு அலிகேஷன் இருக்கு, அது என்ன ப்ரூவ் பண்றாங்க அதெல்லாம் அப்புறம், அது இருக்கு இல்ல அது அப்புறம். பட் ஆஃபீஸ் வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். SEBI is a very good platform. 1992ல after Harshad Mehta scam வந்து இதை கிரியேட் பண்ணாங்க. டாக்டர் மன்மோகன் சிங் ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆனதுக்கு பிறகு இதுக்கு ரொம்ப வலு கொடுத்தாங்க. பிரைம் மினிஸ்டர் ஆகும்போது நிறைய வந்து ஃப்ரீடம் கொடுத்தாங்க. ஏன்னா because our finance man தான், அவருக்கு தெரியும். ஏன்னா 92ல என்ன நடந்ததுன்னு. India வந்து ஆல்மோஸ்ட் வந்து 91லலாம் வந்து ஒரு பேங்க்ரப்சி ஸ்டேஜில் நம்ம இருந்து இருந்தோம். அப்படி உள்ள ஸ்டேஜில் he came and he turn back everything. எல்லாத்தையுமே வந்து அவர் ஒரு பொலிட்டிக்கல் மேனானா நான் என்னைக்கும் பார்த்ததே கிடையாது. ஒரு India வுடைய ஒரு இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி அவர். அவருடைய ஐடியாஸ் தான் இன்னைக்கு இந்த நிமிஷம் இந்த கவர்மெண்ட் வரைக்கும் சில விஷயங்கள் பண்றாங்கன்னா அவரோட ஐடியாஸை தான் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. என்ன அவர் ஐடியாவை கான்ட்ராடிக்கலா போகும்போது நிறைய தவறுகள் நடக்குது. அவரை ஃபாலோ பண்ணிட்டாலே போதும், யார் வந்தாலும். அப்பேற்பட்ட ஒரு ஆள். அவருடைய ஒரு பிரெயின் சைல்டு SEBI, அந்த செபியோடைய ஃபங்க்ஷன்ஸ் அவங்க கொடுத்துருக்குற வந்து அது உள்ள போய் பார்த்தீங்கன்னா செபியோட ஆக்ட்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்குங்க. ஈவன் அமெரிக்கன் லாஸ் கூட அப்படி இருக்காது. அது ஒழுங்கா எக்ஸிக்யூட் பண்றாங்களாங்கிறது அது அந்தந்த சேர்மன், அந்தந்த போர்டு, இண்டிபெண்ட் டேரக்டர்ஸ் அவங்க கையில தானே இருக்கு. அதனால இதெல்லாம் வெளியில வந்திருக்கு. நான் டூ மச் பொலிட்டிக்கல் இதுல போக வேண்டாம். இது ஒரு அதானியுடைய கம்பெனிஸ்ல டெஃபினட்டா வந்து இம்பாக்ட் இருக்கும். போன வாட்டி இருந்த இம்பாக்டை விட இந்த முறை இம்பாக்ட் கூட இருக்கும். லாஸ்ட் டைம் அது வந்து இம்பாக்ட் ஆகி மார்க்கெட்ல ஷேர்ஸ் எல்லாம் விழுந்து அது ரெக்கவர் ஆச்சு பாத்தீங்களா? அந்த ரெக்கவரிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் டிலேட் ரெக்கவரியா இருக்கும். ஏன்னா ஆப்ரேட்டர்ஸ் ஃபண்டர்ஸ் வேணா அதை வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. கான்ஃபிடன்ஸ் சில பேருக்கு குறையும். ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஒரிஜினல் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து அதானில இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா, இதெல்லாம் வேற வரும். அதனால நம்ம என்னைக்குமே நான் அந்த மாதிரி கம்பெனிஸை நான் திரும்பி கூட பார்த்து கிடையாது. எனக்கு என்னன்னே தெரியாது. டு பி ஹானஸ்ட், லைஃப்ல ஒரு முறை கூட, அதாவது நமக்கு நம்ம பணங்க பணம் பண்ண வந்திருக்கோம். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல வேற பத்தி ஒன்று சொல்லுவார், don't marry a stock, emotions இருக்கக்கூடாது. அது சம்பாரிச்சு கொடுக்குற வரைக்கும் தான் வந்து அது நமக்கு வேணும். சம்பாதிக்கிறேன்னு தனியாக தூக்கி போட்டு போயிடும். ரெண்டாவது, எனி நமக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாங்க, நம்ம உள் மனசு தாங்க ரொம்ப முக்கியம். நமக்கு இது சரின்னு தோணுங்க, அதுக்குன்னு விஷயம் தெரியாம தோன்றதெல்லாம் கிடையாது. ரெண்டுல ஒண்ணு தோடுன்னு it's like நமக்கு ஒன்று தோணும், அந்த இன்ட்யூஷன் உள்ளேந்து வருங்க, அது கரெக்டா இருக்கும். என்னைக்கு நீங்க இன்ட்யூஷனை தாண்டி போய் யோசிச்சு இல்ல இல்ல அது வேணான்னு சொல்ல நம்ம வேணும்னு செஞ்சோம்னா தப்பாயிடும். யாரோ இன்ஃப்ளூயன்ஸ், அது அந்த இன்ஃப்ளூயன்ஸா என்னன்னு தெரியாது. இந்த மாதிரி ஸ்டாக்ஸை நான் தொட்டதே கிடையாது, நான் ரெக்கமெண்ட் பண்ணதும் கிடையாது. That is what I'm telling. இதுலலாம் போய் உங்க டயத்தை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. நிறைய கம்பெனிஸ் வந்து வெரி குவாலிட்டி கம்பெனிஸ் இருக்கு, நல்ல ஃபியூச்சர் உள்ள கம்பெனிஸ் இருக்கு. கவர்மெண்ட் மாறினா என்ன ஃபேட்டுன்னு தெரியாது இந்த கம்பெனிஸ்க்கு. அந்த மாதிரி வந்து அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. இதெல்லாம் பார்த்து அது 400% இல்லை 4000%, 40,000% ஏறினா கூட இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற கம்பெனிஸை மேக்ஸிமம் நம்ம தவிர்த்துருவோம். அது வேண்டாம், இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அதனால இதனால மார்க்கெட் ரொம்ப நல்லா ஃபால் ஆச்சுன்னா இதை நான் ரொம்ப சந்தோஷமா தான் ஏற்றுப்பேன். ஏன்னா I need good companies very catchy ரேட்ல கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கு, ரொம்பலாம் வரல. நான் எதிர்பார்த்ததுக்கு ஒரு 5% வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள், கெட்ட விஷயங்கள்லாம் நடந்து மார்க்கெட் கிராஷ் ஆச்சுன்னா that would be a huge advantage, huge advantage. பாப்பா என்ன நடக்குது. Thank you.
Thank you sir.